Peacemakers of Christo.
உன் பிள்ளையை கவலையோடு தேடிக்கொண்டிருக்கிறாயா? லூக்கா சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே, அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். அப்பொழுது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவலகத்தில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உன்னை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. ஏசப்பா, அந்நாளிலே உன்னுடைய தாயும் தந்தையும் அப்பா உன்னை தேடி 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 வந்தார்கள் ஆண்டவரே. இந்நாளிலும் ஆண்டவரே எத்தனையோ பெற்றோர்கள் ஆண்டவரே தன்னுடைய பிள்ளைகளை தேடி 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 தேடிக்கொண்டே இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, அந்நாளிலே நீர் தேவாலயத்திலே இருப்பீர் என்பதை உன் பெற்றோர்கள் அறியவில்லை ஆண்டவரே. ஆண்டவரே, இன்று என் புள்ள வாழ்க்கை என்ன ஆகுமோ ஏதாகுமோ, ஐயோ இவன் படிக்க மாட்டேங்கிறானே, இவன் வேலைக்கு போக மாட்டேங்கிறானே, கல்யாணம் வேணான்னு சொல்றானே, கட்டினவளோட வாழ மாட்டேங்கிறானே, கட்டினவனோட வாழ மாட்டேங்கிறாளே, ஐயோ திமிரு பிடிச்சவளா இருக்கிறாளே, என் மகன் அடங்காம இருக்கிறானே, குடிக்கிறானே, எல்லா இடத்துக்கும் சுத்துறானே, ஐயோ வீட்டுல பொய் சொல்றானே, ஐயோ அவன் சோர்ந்து சோர்ந்து போறானே, படுத்து படுத்து தூங்குறானே, ஐயோ சரியா சாப்பிட மாட்டேங்கிறானே, ஐயோ ஏதோ மனசுல பாரத்தோடயே இருக்கிறானே, ஐயோ இவனுக்கு உடல்நிலை சரியில்லையே, ஐயோ இவன் என்ன ஆக போதோ, ஐயோ இவன் எல்லா இடத்துலயும் வலிக்குதுன்னு சொல்றானே, ஐயோ அழுவுறானே, என் புள்ள ஏன் அப்படி ஆனானே தெரியலையே என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் ஏராளம் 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 சுவாமி. ஏசப்பா, அந்நாளிலே மரியாளும் சூசையப்பரும் உன்னை தேடி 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 வந்தார்கள் ஐயா. என் பிள்ளைக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ என்ன ஆக போதோ எங்க இருக்கிறானோ என்று. அதே போல அப்பா இன்னைக்கு தன்னந்தனியாக வயதான தருணங்களிலே தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கிறார்கள் ஐயா. ஐயோ என் பிள்ளை என்னாச்சோ ஏதாச்சோ, எப்படி இருக்கிறானோ, என்ன சாப்பிட்டானோ, எப்படி வாழ போறானோ, அவனை யாராவது ஏதாவது செஞ்சிருவாங்களா என்று பயந்து பயந்து வாழ்கிற பெற்றோர்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ராஜாதி ராஜாவே, அன்னைக்கு அந்த பெற்றோர்கள் மரியாளும் சூசையும் உன்னை தேவாலயத்திலே இருக்க கற்றுக் கொடுத்தார்கள் ஆண்டவரே. அப்பா, அதன் நிமித்தமே நீ ஆலயத்திலேயே இருந்து தேவனை பற்றி கொண்டீர் கொண்டார் ஆண்டவரே. ஏசப்பா, ஆனால் இன்றைய பெற்றோர்களோ அப்பா, இன்னைக்கு பெற்றோர்கள் கம்ப்யூட்டரை கத்து கொடுக்கறாங்க ஆண்டவரே, சயின்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் கத்து கொடுக்கறாங்க, கராத்தே கத்து கொடுக்கறாங்க, டான்ஸ கத்து கொடுக்கறாங்க ஆண்டவரே, போன் பேச கத்து கொடுக்கறாங்க ஆண்டவரே, சாட்டிங் பண்ண கத்து கொடுக்கறாங்க ஆண்டவரே, எங்கெங்கயோ ஊரெல்லாம் சுத்துறதுக்கு ஹோட்டல் ஹோட்டலா எடுத்து அங்கேயும் இங்கேயும் தங்குறதுக்கு கத்து கொடுக்கறாங்க ஐயா. ஆண்டவரே, மெட்ராஸ்லயும் பெங்களூர்லயும் வெளிநாட்டுலயும் போய் தனியா வாழ்றதுக்கு கத்து கொடுக்கறாங்க ஐயா. ஆனால் ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் ஒருவேளை உடல்நிலை சரியில்லை என்றால், காதலில் விழுந்தால், ஏதாவது தோல்வியில் விழுந்தால், ஏதாவது பிரச்சனையில் விழுந்தால், சண்டைகள் வந்தால் ஆண்டவரே, மற்றவன் பொறாமைப்பட்டால் தெய்வமே எப்படி வாழணும்னு இந்த பிள்ளைங்க கத்து கொடுக்கல சுவாமி. ஏசப்பா, அவன் அடிபட்டால் எப்படி அதிலிருந்து அவனை ஆற்றிக்கொள்ளணும், அவனுடைய மன காயத்தை எப்படி ஆற்றிக்கொள்ளணும், ஆண்டவரை எப்படி பிடிச்சு கொள்ளணும், பக்தியா எப்படி வாழணும், பரிசுத்தமா எப்படி வாழணும்னு கத்து கொடுக்காமல் இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் காதல் தோல்வி ஆண்டவரே. ஆமாப்பா, காதலிச்சு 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 ஊரெல்லாம் சுத்தி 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 வந்து இன்னைக்கு ஆண்டவரே காதல் தோல்வி அடைந்து கற்பை இழந்து திருமணமே வேணாம் என்று சொல்லுகிற பிள்ளைகள் யாரால நான் கோயிலுக்கு வரமாட்டேன் என்று கடவுளே ஏதோ தண்டிச்சிட்டாரு, அதனால நான் வரவே மாட்டேன், நான் அவனையே கட்டியிருக்கணும், நான் அவளையே கட்டியிருக்கணும், ஆனா என்னால அது செய்ய முடியல, அதனால உன் பேச்ச அம்மா அப்பா பேச்ச கேட்டுட்டு நான் வாழ்ந்துட்டேன் என்று நான் கடவுளை இனிமேல் நம்ப மாட்டேன் என்று கடவுளை விட்டு விட்டு வாழ்கிற பிள்ளைகள் ஏராளம் ஐயா. ஆண்டவரே, நான் ஆசைப்பட்டதை கடவுள் கொடுக்கல, அதனால நான் அவர் முகத்தை கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லுற பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. ஏசாப்பா, இன்னைக்கு இளம் பிள்ளைகள் தேவாலயத்துல இல்ல ஆண்டவரே. அதன் நிமித்தமே ஐயா அட்லீஸ்ட் இயேசுவே உன்னை மரியாளும் சூசையப்பர் கண்டுபிடிச்சாங்க. இன்னைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கண்டுபிடிக்க முடியல ஆண்டவரே. அப்பா, அந்த பிள்ளைகள் என்ன நினைக்கிறார்கள், என்ன மனசுல இருக்குது, என்ன யோசிக்கிறார்கள், எப்படி வாழ போகிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியாத பெற்றோர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, எங்க வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா மாறிடுச்சு ஆண்டவரே. நாங்க யார்ட்டப்பா போய் சொல்லுவோம்? ஐயோ, ஒவ்வொரு பெற்றோர்களும் தேவாலயத்துல வந்து என் பிள்ளைய காப்பாத்து, என் பிள்ளைய காப்பாத்து ஐயா, என்ன விட்டுறாதீங்க ஐயா, என்ன அனாதை ஆக்கிடாதீங்க ஐயா என்று பிச்சை எடுக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஐயா. அப்பா, எனக்கு பணம் இருக்குது, காசு இருக்குது, சொத்து இருக்குது, வசதிகள் இருக்குது, நிறைய புடவைகள், நிறைய ஆடைகள் இருக்குது, நகைகள் இருக்குது, ஆனா என் புள்ள வீட்டுல இல்லையா ஆண்டவரே. ஏசப்பா, என் புள்ள வீட்டுல இல்லையப்பா, அப்பா என் புள்ளையே இல்லப்பா, நான் அனாதையா கிடக்கிறேன்ப்பா, என் புள்ளைய தேற்றுங்கப்பா.
அவனுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுங்கப்பா, அப்பா என் மவளுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுங்கப்பா என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா என் ராஜாதி ராஜாவே, ஒண்ணுமே செய்ய முடியாம, பிள்ளைங்கள்ட்ட பேச முடியாம, அவர்களுக்கு புத்தி சொல்ல முடியாம தவிக்கிற பெற்றோர்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. இயேசுவே மனமிரங்கும் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஏசப்பா நீர் அந்த பெற்றோர்களுக்கு, உன்னை தேடி வந்த பெற்றோர்களுக்கு தரிசனமானீரே ஆண்டவரே. அப்பா உன் பெற்றோர்களுக்கு தரிசனமானீரே, அதே போல இதோ இந்த பெற்றோர்களுக்கு தரிசனம் ஆகுங்க ஆண்டவரே. தாம் பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தரிசனம் ஆகுங்க ஆண்டவரே. இவர்கள் வாழ்க்கையை மாற்றுங்க ஐயா. உன்னை கண்ட உடனே மரியாளும் சூசையப்பரும் சந்தோஷம் அடைந்தார்கள் ஐயா. இதோ இந்த பெற்றோர்களும் உன்னை கண்டாலே சந்தோஷம் அடைவார்கள். என்னை மீட்க ஏசப்பா வந்துட்டாரு, என்னை மீட்டெடுக்க தேவன் வந்துட்டாரு, என் பிள்ளைய காப்பாத்த ஏசப்பா வந்துட்டாரு, இனிமேல் நான் கவலையே படமாட்டேன் என்று இந்த பிள்ளைகளை சாட்சிகளாக மாற்றுங்க ஆண்டவரே. இவர்கள் வாழ்வை ஆசீர்வதியும் சுவாமி. எல்லா துதிகன மகிமையும் உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, மூணு பூசை, அஞ்சு பூசை, ஏழு பூசை, ஒன்பது பூசை, பன்னிரண்டு பூசை, முப்பத்தி மூணு பூசை, இல்ல எழுபத்தி ஏழு பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நூறு ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்க இது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, மத்தியானம் மூணு மணிக்கு, சாயந்தரம் ஏழரை மணிக்கு, ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்ல பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல, ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலிகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி நூறு ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டுல ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். ஒரு மூணு வீட்டுல, ஒரு அஞ்சு வீட்டுல உங்க பேரால அந்த வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, பிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற முத கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு பத்து சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு மூணு நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ள வர வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.